திருமுழுக்கு யோவான் எலியாவின் உளப்பாங்கை கொண்டு மெசியாவின் வருகைக்காக மக்களை தயார் செய்தார். மெசியாவாம் இயேசு வந்தபின் அவரை இதோ கடவுளின் ஆட்டுக்குட்டி என்று சுட்டி காட்டினார். இங்கு நாம் கருத்தில் கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்றால், இன்றைய நற்செய்தியில் திருமுழுக்கு யோவான் சொல்வதாக இடம்பெறுகின்ற எனக்கு பின் வரும் இவர் என்னை விட முன்னிடம் பெற்றவர் என்பதுதான். திருமுழுக்கு யோவான் தான் யார் என்பதை முற்றிலுமாக உணர்ந்திருந்தார். இதை வேறு வார்த்தைகளில் சொல்ல வேண்டும் என்றால், திருமுழுக்கு யோவான் தான் மெஸ்ஸியா அல்ல, மெஸ்ஸியாவை குறித்து சான்று பகர வந்தவன் என்பதை நன்றாக உணர்ந்திருந்தார். அதனாலேயே அவர் மேலே உள்ள வார்த்தைகளை உச்சரித்தார். இன்று நாம் யார், நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அறிந்திருக்கின்றோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பிறர் உங்களை விட மதிப்புக்குரியவரென எண்ணுங்கள். புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய மடலில் கூறுகிறார். ரோமையர் 12:10, பிறர் உங்களை விட மதிப்புக்குரியவரென எண்ணுங்கள். இவ்வார்த்தைகள் ஆழமாக சிந்தித்து பார்க்கப்பட வேண்டியவையாக இருக்கின்றன. பவுல் சொல்வது போன்று பிறர் நம்மை விட மதிப்புக்குரியவர் என நாம் எண்ணுவதற்கு முதலில் நமக்கு நிறைய துணிச்சல் வேண்டும். அப்படி நாம் மற்றவர் நம்மை விட மதிப்புக்குரியவர் என எண்ணத் தொடங்கினால் நம்மை முன்னிலைப்படுத்தி கொண்டிருக்க மாட்டோம். திருமுழுக்கு யோவானை போன்று இயேசுவை மற்றவரைத்தான் முன்னிலைப்படுத்தி கொண்டிருப்போம். இதற்கு நமக்கு அவசியமாக இருக்க வேண்டிய பண்பு தாழ்ச்சி. உள்ளத்தில் தாழ்ச்சியோடு இருக்கின்ற ஒருவரால் தான் தன்னை முன்னிலைப்படுத்தாமல் மற்றவரை முன்னிலைப்படுத்த முடியும், மற்றவரை மதிப்புக்குரியவராக எண்ணவும் முடியும். இந்த இடத்தில் ஐசக் நியூட்டனின் வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வினையும் இணைத்து சிந்தித்து பார்ப்பது நல்லது. ஒருமுறை நியூட்டனிடம் வந்த ஒருவர் அவரை யாரும் செய்யாத சாதனையை செய்துவிட்டதாக வானலாவ புகழ்ந்து பேசினார். அவர் பேசி முடித்ததும் நியூட்டன் பொறுமையாக பேசத் தொடங்கினார். மற்றவர் என்னை எப்படி பார்க்கின்றார்கள் என்று தெரியவில்லை, ஆனால் நான் பரந்து விரிந்து கிடக்கும் கடலுக்கு முன்னால் கிளிஞ்சல்களை பொறுக்குகின்ற ஒரு சாதாரண சிறுவன். நியூட்டன் தன்னை எல்லாம் தெரிந்தவராக, எல்லாவற்றையும் விட பெரியவராக காட்டிக்கொள்ளவில்லை. சாதாரண ஒரு மனிதராகவே எண்ணினார்.